கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக தசா புத்தி அந்தர சூக்ஷமம் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணிட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை சொல்ல முடியும். அதுக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், இந்த மூணு டீட்டெயில்ஸ், உங்கள் பேர், இந்த நாலு டீட்டெயில்ஸுமே நீங்கள் வந்து என்னுடைய அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். அப்படி நீங்கள் வந்து நேரடியாக என்னை வந்து மீட் பண்ணால் சென்னையில் நங்கநல்லூரில் தில்லை கங்கா நகர் சப்வேக்கு வலதுபுறம் இருக்கக்கூடிய அந்த காம்ப்ளெக்ஸில் இயங்கின்னு இருக்குது. ஸோ நீங்கள் நேரடியாகவும் மீட் பண்ணலாம். ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. என்னுடைய வேலையின் பழுவின் கருதி, அதாவது என்னால் வந்து ஃபுல்லாக உட்காந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ண முடியறதில்ல. ரீசன்ட் பாஸ்ட்டாக குவைட் ஹெவி வித் லோடு. இன்னொன்று ஹெல்த்தும் அந்தளவுக்கு கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்குது. ஸோ தயவு பண்ணி அத்தனை பேரும் என்னுடைய ஆடியோ ரெக்கார்டிங்கை, என்னுடைய பலன் என்ன இருக்கோ அது நான் ஆடியோ ரெக்கார்டிங்கில் நானே தான் பேசி அனுப்புகிறேன். அதனால் நிறைய பேர் வந்து நான் நல்லா இருக்கேன்னா அங்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். I am really good. Only thing என்னுடைய வேலை அண்ட் மோரோவர் கொஞ்சம் ஃபேமிலியில் என்னுடைய டைமும் ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது இப்போது. ஸோ அதனால் வந்து ஆடியோ ரெக்கார்டிங்காக தான் என்னுடைய இதை வந்து நான் கொடுத்துட்டுருக்கேன். ஸோ தயவு பண்ணி எல்லோரும் அக்செப்ட் பண்ணிக்கணும். அண்ட் உங்களோட சப்போர்ட்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸோடைய சப்போர்ட்ஸ், வியூவர்ஸ் அத்தனை பேருமே என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாள் மார்ச் பதிமூணாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, சோபகிருத்து வருடம் மாசி மாதம் முப்பதாம் திருநாள், அஸ்வினி நட்சத்திரம், மேஷ ராசி, சதுர்த்தி திதி, வளர்பிறை. கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம், அதில் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் உடச்சி சாப்பிட்டு போங்க, அவ்வளோதான். வேறு எந்த பாதிப்பும் வராது. நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை தொடர்ந்து எடுத்து செய்யலாம். ரொம்ப முக்கியமாக இன்றைய நாள் வந்து அஸ்வினி நட்சத்திரம்ங்கிறது கேத்துவுடைய நட்சத்திரம். அந்த கேது வந்து இன்றைய நாள் வந்து ஹஸ்த நட்சத்திரத்தை கிராஸ் பண்ணிட்டு இருக்கார். ராகு கேது பயிற்சியில் சொல்கிற மாதிரி ஒரு கேது வந்து இப்போது ஹஸ்த நட்சத்திரத்தை கடக்கிற வரைக்கும் பொதுவாகவே பல பிரச்சனைகள் வந்து தான் சால்வ் ஆகும். அதில் இன்றைய நாள் குருவும் சந்திரனும் சேர்ந்துருக்காங்க. குரு சந்திரன் சேரும் பொழுது அது பேர் கஜகேசரி யோகம்னு சொல்லுவோம். அந்த ஸ்தான பிராப்தம் காலபுருஷனுக்கு ஒன்றாம் வீடுன்னு சொல்லக்கூடிய மேஷத்திலேயே சேர்ந்துருக்கிறதுங்கிறது முக்கியமான மாற்றங்கள், முக்கியமான அதாவது ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடிய ஆட்களுடைய செப்பரேஷன், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். விடுபட்டு போகிறது இதுங்கெல்லாம் நடக்கும். ஸோ ஒரு ஒரு ராசி அல்லது லக்னத்திற்கான பலன்களை இப்போ பார்க்கலாம்.
மேஷ ராசி அல்லது மேஷ லக்னத்தை சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் எதிர்பாராமல் ஒரு டென்ஷன் ஆகி அதுக்கப்புறம் பிரயாணம் ஏற்படும். எதிர்பாராமல் ஒரு தலைவலி வந்து அதுக்கப்புறம் சால்வ் பண்ணுவீங்க. சில பேருக்கு மூக்கு வலி, சில பேருக்கு இந்த தலை உபாதைகள், எதிர்பாராத பண வரவுகள், அதே மாதிரி கொஞ்சம் செலவுகள், இது ரெண்டும் நடக்கும். இன்னொன்று, அந்த செலவுகள்னு சொல்கிறதோட உடம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் வரக்கூடிய நாள். அதனால் கவனமாக இருக்கணும். மூத்த பெண்களிடம் வாக்குவாதம் வேண்டாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் எதை செய்தாலும் சரி இரவு நேரத்தில் எதுவுமே செய்யக்கூடாது. முக்கியமான முடிவுகள், முக்கியமான பேச்சுவார்த்தைகள், ஃபோன் கால் ஆகட்டும், திடீர்னு கிளம்பி எங்கேயா வெளியே போயிட்டு வரேன், நைட் டைம் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு தோணுது அப்படிலாம் கிளம்பி போகக்கூடாது. ஏன்னா இப்போ ரீசன்ட் பாஸ்ட்டாக நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஒரு வியாதி, நைட் டைம் பார்த்தா ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு பத்து மணிக்கு கிளம்பி ரோட்டில் போகிறாங்க. நான் கேட்ட யதார்த்தமாக கேட்கும்பொழுது அதான் சொல்கிறாங்க. நான் ஏன் போனாங்கிறது வேறு கதை, ஆனால் இது ரியாலிட்டி அப்படி தான் இருக்கிறது. ஸோ இன்றைய நாள் இதை மட்டும் பார்த்துக்கணும். அவசியம் இல்லாமல் எந்த ஒரு கோபத்திலும், அவசியம் இல்லாமல் எந்த ஒரு தேவையில்லாத பிரச்சனைக்குள்ளேயும் இரவு நேரத்தில் சண்டையிடாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. இரவு நேரத்தில் தூக்கம் கெடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்தவர்களுக்கு மெயினாக வேறு மொழி பேசக்கூடிய மனிதர்களிடம் தூரமாக இருக்க வேண்டும். இன்றைய நாள் கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் டென்ஷன், ப்ரெஷர் கொடுக்கும். சில பேருக்கு விட்டமின் டெஃபிஷியன்சினால் கை கால்லாம் வலிக்கும். ஒரு சில பேருக்கு பணம் வந்து இன்னொருத்தர்கிட்ட வாங்கியிருக்கோமேன்னு போய் அவங்ககிட்ட நிற்க வேண்டிய அவசியம் வரும். எதுவாக இருந்தாலும் சரி, செலவுங்கிறது கட்டுக்கடங்காமல் போகும். தேவையில்லாத செலவுகளை தவிர்ப்பது நல்லது. நண்பர்களை நம்பக்கூடாத ஒரு நாள் அப்படிங்கன்னு புரிஞ்சுக்கணும். விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஊதா நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் சங்கல்பம் அப்படிங்கிறது உண்மையாகவே இருக்காங்கிற ஒரு டவுட் வந்துடும் உங்களுக்கு. ஏன்னா அஷ்டமத்தில் இந்த மாதிரி ஒரு கிரக சஞ்சாரம், அதில் சனியோடைய சஞ்சாரம், ஒன்று மேஷத்தில் இந்த மாதிரி குரு சந்திரன் சேர்ந்திருக்கிறது. அந்த சந்திரன் நின்ற நட்சத்திரம் கேது, அஸ்வினி நட்சத்திரம். ஆனால் அஸ்வினி நட்சத்திரங்கிறது கேத்துவோடைய நட்சத்திரம். அது பார்த்திங்கன்னா ஹஸ்த நட்சத்திரம், காலபுருஷனுக்கு ஆறாம் வீட்டில் கிராஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ கடகத்துக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா மன அமைதி கெட மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்கும். மனசில் கோளாறு, தேவையில்லாத மூக்கு தொண்டை வாய் சம்மந்தப்பட்ட உபாதைகள், நண்பர்களை நம்ப முடியாது. யாரோ ஒருத்தர் ஏதோ இடத்துல மனசை துன்புறுத்துகிற மாதிரி, மனசை குடைச்சல் கொடுக்குற மாதிரி சில பேச்சுவார்த்தைகள் நடக்கும். தாயாருடைய உடல்நிலைகள் சர்வ அக்கறையாக இருக்கக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சை கவனமாக பார்த்து பேச வேண்டும் அப்படிங்கிறது தான் உண்மை. யாரிடம்? மெயினாக வீட்டில் பெரியவங்க கிட்ட, உங்களுடைய மூத்தவங்க கிட்ட, அட்வைசர் ரோல் இருக்கக்கூடிய ஆட்கள் கிட்ட கௌரவமான ஒரு பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய நிலைமைகள். இன்னொன்று, அவசியமே இல்லாத குடும்ப செலவுகள் வந்துட்டே இருக்கும். தேவையில்லாத கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தமாக இருக்கே அப்படிங்கிற ஒரு சின்ன மனக்கவலையும் இருந்துட்டு இருக்கும். எல்லாமே எதுவும் கரெக்டாக போலினாலும் கடவுள் ஒருத்தர் இருக்கார் அப்படிங்கிறத நீங்கள் நம்பணும். ஏன்னா இந்த காலகட்டங்களில் திருச்செந்தூர் முருகப்பெருமான மனதார வணங்கிட்டு எந்த விஷயத்தையும் பேசுங்க. முடிஞ்ச அளவுக்கு ரகசியத்தை ரகசியமாக வைத்துக்கணுங்க. அதே மாதிரி பெண்கள் ரொம்ப டென்ஷன் ஆகி என்ன பேசணும்னு தெரியாமல் you will not be you will be pulled by the emotion அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால் அந்த சமநிலை அப்படிங்கிறது இந்த நாள் முழுக்க முழுக்க மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு டென்ஷன், ப்ரெஷர், உடம்பு வலி, வேதனைகள், தேவையில்லாத மனக்லேசங்கள் இது வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆல்ரெடி அஷ்டமத்தில் சந்திரன் கிராஸ் ஆகிட்டுருக்கான், அதில் இது வேறு பிரச்சனையா சார் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் நிறைய பேருக்கு தலைவலி வேதனைகள், அதே மாதிரி குழந்தைகளோட உடல்நிலைகளில் பாதிப்பு, இந்த மாதிரி சின்ன சின்ன சங்கடங்கள் கொடுத்து நிவர்த்தி பண்ணும். ஆனால் பெரிய பாதிப்புகள் கிடையாது, பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் எதுவாக இருந்தாலும் சரி கொஞ்சமாக நம்ம பிரச்சனை சால்வ் பண்ணிக்கலாங்கிற நிலைமையில இருக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் பொதுவாகவே எந்த விஷயமா இருந்தாலும் சரி மற்றவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணாமல் பண்ணுறது நல்லது. ஏன்னா சம்டைம் டிஸ்கஸ் பண்ணும்பொழுது உங்களுடைய வீரியம், உங்களுடைய வேலை அப்படிங்கிறது செயல்படுத்த விடாமல் அவங்களுடைய ஐடியாஸ் உங்களை டாமினேட் பண்ணும். ஸோ எதுவாக இருந்தாலும் நீங்கள் எதுவுமே பிளான் பண்ணாமல் எதையுமே வெளியே சொல்லாமல் நீங்கள் பாட்டு பண்ணுறது நல்லது. ஏன்னா சில இடங்களில் நல்ல விஷயங்களாக இருந்தாலும் எந்த விஷயமுமே ரகசியமாக வைத்துக்கொள்வது நல்லது. மனக்கவலை, மனக்லேசம், டென்ஷன் இது எல்லாமே இருக்கக்கூடிய பிராப்தம் இன்றைய நாள் இருக்கிறது. ஆனால் இன்றைய நாள் பொதுவாகவே அவசியம் இல்லாமல் மற்றவங்ககிட்ட எந்த விஷயத்தையுமே பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது நல்லது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இதே மாதிரி வாழ்க்கை துணைக்கிட்ட தேவையில்லாத சண்டைகள் சச்சரவுகள் வேண்டாம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ரொம்ப முக்கியமாக காணாமல் போகக்கூடிய ஒரு வஸ்து இருக்கிறது, அது கவனமாக இருக்கணும். இன்றைய நாள் பொதுவாகவே நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் கிரே நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விடாப்பிடிவாதமாக சண்டைகள், உணவில் தேவையில்லாத கொஞ்சம் கெமிக்கல் அசிடிட்டி மாதிரி கிரியேட் ஆகுது. சில பேருக்கு வயிறு சம்மந்தப்பட்ட உபாதைகள் கொடுக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல தேவையில்லாத டென்ஷன் யாராவது ஒருத்தர் கொடுப்பாங்க. அது வேறு மொழி பேசக்கூடிய மூத்த பெண்ணாக இருக்கலாம். இந்த மாதிரிலாம் கனெக்ட் ஆகும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாங்கின கடனுக்கு வட்டி திருப்பி கொடுக்க முடியலையே, வாங்கின இஎம்ஐயை திருப்பி கட்ட முடியலையேங்கிற ஒரு சங்கடங்கள்லாம் கொடுத்துட்டுருக்கோம். எதுவாக இருந்தாலும் ஹோம் லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கும் பொழுது கவனமாக பார்த்து ஹேண்டில் பண்ணுறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லதுன்னு புரிஞ்சுக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காளி காம்பாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன வலிமை அப்படிங்கிறது உங்ககிட்ட தான் இருக்குது. மற்றவங்க வந்து சொல்லி நமக்கு புரிய வச்சு அந்த வலிமை இருக்கா இல்லையாங்கிறத டெஸ்டிங் தேவை கிடையாது. இன்றைய நாள் பொதுவாகவே மனக்லேசம், மனசில் ஏதோ ஒரு டிப்ரெஷன், ஏதோ ஒரு விரக்தி, மூணும் கலந்த கலவையாக இருக்கப்படுறது. இந்த நாள் எதுவாக இருந்தாலும் சரி, நம்மளால் முடியுங்கிற ஒரு தைரியம், நம்மளால் முடியுங்கிற ஒரு தன்னம்பிக்கை பொதுவாக இன்றைய நாள் இருக்கும் பொழுது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மெயினாக குழந்தைகளுடைய ஆரோக்கியம், தண்ணீர் சம்மந்தப்பட்ட இன்ஃபெக்ஷன் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இல்லை உடம்பு ஹீட் ஆகிறதுனால கண்ணெல்லாம் பொங்கி அப்படி தண்ணி வரும். அதனால் இது எண்ணெய் தேய்த்து குடிப்பது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். தேவையில்லாத உடம்பு பாதிப்புகளை நிவர்த்தி செய்யும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் வீடு மனை வாகனங்களில் தேவையில்லாத செலவுகள், அக்கம் பக்கத்து வீட்டாருடன் நட்பு பாராட்ட வேண்டும். எதுவாக இருந்தாலும் சரி, சொந்த பந்தங்களில் கண்டிப்பாக வந்து வேலைகளில் சேர்க்கப்படாது அப்படிங்கிற முடிவுக்கு வருவீங்க. ரெண்டாவது, ஏதோ ஒன்று டிஃப்ரென்ஸ் உடம்புல தெரியும், ஒரு சின்ன ட்ராக்ஷன், சின்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி உங்கள் உடம்பு சம்மந்தப்பட்ட டிஃப்ரென்ஸ் தெரியும். அதனால் ஒரு பதட்டத்தில் இருக்கக்கூடிய முடிவுகள் தவறாக செல்லக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. எதுவாக இருந்தாலும் உங்களுடைய ரூல்ஸ், உங்களுடைய கோட்பாடுகள் நீங்கள் கரெக்டாக அதை மெயின்டைன் பண்ணணும். யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து அதை விட்டு கொடுக்காம பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்பு ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் அவசரத்தன்மையை குறைக்க வேண்டும். பணத்தை வந்து எந்த இடத்துல வச்சுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். எல்லாத்துலேயுமே ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுதர்சன சக்கர தாழ்வார் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமாக இந்த நாள் வந்து வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். ஒரே டென்ஷன், சைக்கலாஜிக்கல் எஃபெக்ட்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சைக்கலாஜிக்கல் எஃபெக்ட்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். எந்த காரியத்தையுமே சரி பிளான் பண்ணாமல் பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. எதுவாக இருந்தாலும் சிரமப்பட்டு பண்ணணுமேங்கிற எண்ணங்கள் போய் ஏதோ ஒன்று பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள் வரும். அது தப்பு. பேசிக்கலாக இந்த நாள் எது செய்தாலும் சரி ரொம்ப கிளாரிட்டியுடன் முழுக்க முழுக்க நம்ம செய்யக்கூடிய வேலைகளில் தீர்க்கமான ஒரு வெற்றி இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் உழைக்கணும். இதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம், பெரிய பாதிப்புகள் கிடையாது. பொதுவாகவே இந்த மாதிரி நாட்களில் எந்த விஷயமா இருந்தாலும் சரி கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணுறது நல்லது. இந்த நாள் எதுவாக இருந்தாலும் சரி வண்டி வாகனங்களில் கவனமாக போகணும். மெயின்டெனன்ஸ் செலவுகள் இருக்கும்போது டக்குன்னு பண்ணிக்கிறது நல்லது. எதுவாக இருந்தாலும் ஒரு கிளாரிட்டியுடன் வேலை செய்யக்கூடிய நிர்பந்தம் இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாய்பாபா வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு லக்னத்திலேயே புதன் ராகு சேர்ந்திருக்காரு. இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில், அதே மாதிரி கற்பனை வளத்திற்கான ஸ்தானத்தில் கேதுவுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் கிராஸ் ஆகிறார் இன்றைய நாள். ஸோ இன்டர் கனெக்டிவிட்டி ரெண்டுமே நடக்கிறது. அதனால் துரிதமான செயல்கள், துரிதமான வேலைகள், துரிதமான வார்த்தைகள் மூணுமே உங்களை காப்பாற்றும். புதன் ராகு லக்னத்தில் இருக்கிறனால எல்லாமே டபுள் டபுள் டைம் செய்கிற மாதிரி வரும். எல்லாமே ரெண்டு ரெண்டு தடவை, ஒரு தடவை இல்லாமல் second time second time second டைம்னு பண்ணுற மாதிரி வரும். அதை பார்த்து பயந்துடக்கூடாது. அவசியம் இல்லாமல் தேவையில்லாத பிரச்சனைக்குள்ளே நம்ம போகாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புலாம் கிடையாது. நீங்கள் பாட்டு உங்கள் வேலைகளை தொடர்ந்து எடுத்து செய்யலாம். கண்டிப்பாக இந்த நாள் நீங்கள் ஜெயிப்பீர்கள். ஒரே விஷயந்தான், இந்த நாள் முழு மூச்சாக பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி வழிபாடு செய்துவிட்டு துளசி தீர்த்தம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த நாளை வேலை தொடங்கவும் சூப்பராக இருப்பீங்க. ராசியான நிறம் வெள்ளை நிறம். சரி, இந்த நாள் பொதுவாகவே யாருக்கு நல்லா இருக்குன்னு சொன்னால் சூப்பர் ஓஹோன்லாம் சொல்கிற மாதிரி அங்கே ஒன்றும் இல்லை. ரொம்ப ஆவரேஜான நாள் தான். ஏன்னா கேது சந்திரன் மேலேயும் சந்திரன் கேது மேலேயும் இன்டர் கனெக்ட் ஆகிறதுனால ஒரு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஒரு சைக்கோ மாதிரி தான் எல்லா இடமே ஓடின்னு இருக்கும். அத்தனை பேருடைய மூளையும் இப்படி இருக்கும். அந்த மாதிரி எஃபெக்ட் பொதுவாக ஒரு ஒரு பாவகத்தின் ரீதியாக அத்தனை பேருக்கு எஃபெக்ட் ஆகும். அதனால் எல்லாருமே முழுக்க முழுக்க விநாயகருக்கு ஒரு ஒரே ஒரு குடம் தண்ணி ஊற்றிட்டு உங்கள் வேலையை பாருங்கள், நிம்மதியாக இருப்பீங்க, தைரியமாக இருக்கலாம். சகல கிரக பல நீனே சரசி ஜாசா அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் எல்லா கிரகத்துடைய பலமும் வந்து சாட்சாத் பெருமாள் கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லி வணங்கிட்டு போக வேண்டியதுதான். இந்த நாள் எல்லாருக்குமே நல்ல விஷயங்கள் நிறையா நடக்க, எந்த விதமான டிப்ரெஷன் ஏற்படாமல் இருக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.